வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் கந்தன் உனக்கான பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்பன் முருகன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி கிடைக்கப் போகின்றது. நேற்றிரவு கந்தன் சொன்னது போல இன்று விடியலில் ஒரு பெண்ணின் உதவி உனக்கு கிடைப்பது போல இன்று இரவுக்குள் ஒரு ஆண் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார். அவர் யார்? அவரின் பெயரைச் சொன்னால் என் பிள்ளைக்கு சந்தோஷம் வருமா, அல்லது இவர் ஏன் எனக்கு உதவி செய்கிறார் என்ற எண்ணம் வருமா என்று பார்த்து விடலாம் அல்லவா? என் குழந்தையே, என்னதான் நடந்தாலுமே இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே நமக்கு மிகுதியான நம்பிக்கைகளையும் மிகுதியான வேதனைகளையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்கும் கலங்காது. உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நினைத்து வருந்தாது. அத்தனைக்கும் நம் அப்பன் முருகன் நமக்கு நல்ல பதிலை கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ முன்னேறி வா. உன்னை கை தூக்கிவிட உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். துன்பமில்லாத இன்பமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைப்பது கிடையாது. இதுவெல்லாம் எப்பொழுதும் தொடர்கதையும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கவலையோ குழப்பமோ நீ கலங்காதிரு. துணையாக யாரும் இல்லை என்றாலும் தைரியமாக இரு. தாங்க முடியாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு இரு. நிதானத்தை கடைபிடி. நேரம் ஆக ஆக தெளிந்து நிற்கும் நீரைப் போல உன்னுடைய நிலைமை நிச்சயமாக சரியாகும். அதற்காக என் குழந்தை நீ ஒருபோதும் கவலைப்பட்டு நிற்காதே. நடப்பது அத்தனையும் நல்லதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுப்பதாகவும் என்றும் என்றென்றும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக நல்ல மாற்றத்தை காணும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரம் உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ளும்படி உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்திவிட இந்த கந்தன் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். நம்மை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையையும் நமக்கான நன்மைகளையும் இனி எப்பொழுதும் நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்து விடவில்லை. இனி உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு பேரதிசயத்தை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நிலை தடுமாறி நின்றாலும் எப்பொழுதும் மனம் தடுமாறி விடாதே. உனக்கான வெற்றியை உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி உனக்கு நான் இருக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக உணர வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து விட்டதல்லவா? தேவைக்கு மட்டுமே பேசுகின்ற இந்த சில்லறை மனிதர்களோடு உறவாக இருப்பதை விட தேவையில்லையே என்று என்ன நடந்தாலும் உன்னை தேடி வருகின்ற சில உறவுகளை உன் அருகில் வைத்துக்கொள். அது ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைக்கு வழிவகுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கு உன் அப்பன் சொல்வது எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். கோவிலுக்குள் தீ பற்றி எரிகிறது என்றால் மக்கள் எல்லாம் வெளியே ஓடி வருவார்களே தவிர ஒருபோதும் கருவறைக்குள் தெய்வம் இருக்கிறது, நம்மை காப்பாற்றும் என்று உள்ளே ஓடிச் செல்ல மாட்டார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? கடவுள் இருக்கிறார், ஆனால் அவர் அந்த கல்லில் இல்லை. நாம் நினைக்கின்ற இடத்தில் அவர் இருக்கிறார் என்பதுதானே உண்மை. என் குழந்தையே, தெய்வத்தை நாம் எந்த அளவில் நம்பிக்கையோடு வணங்குகிறோம் என்பது நம்முடைய செயல்பாடுகளில் நாம் நிரூபிக்க வேண்டும், நம்முடைய முட்டாள்தனத்தினால் அல்ல. எப்பொழுதும் இது உனக்கு நினைவில் இருக்கட்டும். உன்னை காப்பாற்றிக் கொள்ள நீதான் முயற்சி செய்ய வேண்டும். அந்த உத்வேகத்தை தான் தெய்வம் உனக்கு கொடுக்குமே தவிர தெய்வமே உன்னை தூக்கி நிறுத்தாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாத சில மனிதர்கள் இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல இன்னல்களை சந்தித்து பல வேதனைகளுக்கு ஆட்பட்டு இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் மனமுடைந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? கோபம் ஏற்படும் பொழுதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். கோபம் என்பது பிறரால் ஏற்படக்கூடிய குணம்தானே தவிர உன்னுடைய பிறவி குணம் அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் ஏற்படுகின்ற எல்லா மாற்றங்களுக்கும் கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களுக்கெல்லாம் என்னாலும் தெளிவான புரிதல் கொண்டு எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றியை நீ விட்டு விடாதே. பொறுமையாக காத்திருக்கின்ற உனக்கு நிச்சயமாக எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். அப்பன் முருகன் நான் சொல்வது போல இன்று உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான உதவியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண் உன் அப்பன் நான் அல்லவா?
இன்று மதியத்திற்கு பிறகு சஷ்டி திதி ஆரம்பிக்கிறது. இந்த விடியல் வராகி அம்மாவிற்கு உகந்த பஞ்சமியின் விடியலாக இருந்தாலும் இன்றைய இரவு சஷ்டியின் இரவாகவும் நாளைய விடியல் சஷ்டியினுடைய விடியலாகவும் உனக்கு கிடைக்கும். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தாமல் இன்று நான் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஓம் சரவண பவ என்று சொல்கின்ற என் குழந்தைக்கும் என்னை கண்டதும் அரோகரா கோஷமிடுகின்ற என் பிள்ளைக்கும் வாழ்க்கையில் நல்லதை நான் நிச்சயமாக நடத்தி தந்திடுவேன் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? எல்லா பிள்ளைகளுக்கும் மனதில் நினைக்கிறார்கள், அதை செய்யாமல் உன்னை நோக்கி கோஷம் எழுப்பினால்தான் நீ நல்லது செய்வாயா என்று கேட்கலாம். என் குழந்தையே, உண்மை என்ன தெரியுமா? என்னை நோக்கி கோஷமிடுகின்ற பிள்ளைகள் மனதில் கள்ள கபடம் இருக்காது. உண்மையில் மனதிற்குள் கெட்ட எண்ணங்கள் இருந்தால் அவர்களே நினைத்தாலும் அவர்கள் வாயிலிருந்து என் கோஷத்தை எழுப்பிவிட முடியாது என்பதுதான் உண்மை. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் புரிந்துவிட்டது என்றால் இன்று இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடப்பதையும் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, சொந்தங்கள் பந்தங்கள் இருந்தாலும் சொத்துக்கள் பல இருந்தாலும் அதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் என்னதான் நடந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அடுக்கு மாடியில் வசித்தாலும் ஆதிக்கங்கள் பல மற்றவர்கள் மீது செலுத்தினாலும் அடங்கி போவது கடைசியில் இந்த ஆறடி நிலத்தில்தான் என்பதனை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு நாம் நமக்கான வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற இந்த நேரங்களை மகிழ்ச்சியாக கடந்து வர வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை இன்று நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி தருவேன். நான் பல முறை கனவுகள் மூலமாக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உணர்த்தி இருக்கின்றேன். அதற்கான நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. சற்று பொறுமையாக இருந்த உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் என் பிள்ளையின் யோசனைகள் என்னவாக இருக்கிறது தெரியுமா? ஒவ்வொரு குடும்பத்திலும் நல்ல பிள்ளை ஒருவன் இருப்பது போல இளிச்சவாயனாக எல்லாவற்றிற்கும் தலையாட்டும் பொம்மையாக எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கும் வள்ளலாக ஒரு பிள்ளை இருக்கத்தான் செய்கிறான் அல்லவா? அப்படி ஒரு பிள்ளையாக என்னை மாற்றிவிட்டார்களே, என் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் எனக்கு எந்த அளவிலும் மன மகிழ்ச்சியை கொடுக்கவில்லையே என்று யோசிக்கிற என் குழந்தை இப்பொழுது எல்லோருக்கும் எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுத்து வாழத் தெரிந்த உன் வாழ்க்கை நாளை நிச்சயமாக நீ நினைத்ததை விட பேரானந்தமடையும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னாலும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுத்துவிட்டு உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ நினைத்து நினைத்து பேரானந்தப்படக்கூடிய அளவில் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். கந்தன் சொன்ன சொல்படி நான் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கந்தன் இருக்கும் பொழுது உனக்கென்ன கவலை? அப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன கஷ்டம்? இனி எதற்கும் மனம் தளர்ந்து விடாதே. எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை உனக்கு மாற்றிவிட நான் வருகிறேன் என்பது உன் புரிதலாக இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.